உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். உத்திராடம்னா நீங்கள் தனுசோ அல்லது மகர ராசி எதில் வேணாலும் பிறந்திருக்கலாம். பட் உங்களுக்கு உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், நிதி நிலைமை நல்லா இருக்குது. கையில் பணி மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது கையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத தனவரவு பணவரவு உங்களுக்கு இருக்குது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னோருடைய சொத்து இருந்து கிடைக்கலையோ கிடைக்கும். அதனால் எனக்கு பிரயோஜனம் இல்லை, வராது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னோருடைய சொத்துக்களே இல்லாதவங்களுக்கு மனைவி அல்லது கணவன் மூலமாக பண வரவு இருக்குது. அதுக்குமே எங்களுக்கு பாதிப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக வராத பென்ஷன் பணமோ அல்லது பிஎஃப் பணமோ அரியர்ஸ் பணமோ இன்சென்டிவ் பணமோ அல்லது இன்சூரன்ஸ் பணமோ வராத பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகளும் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, குறிப்பாக மாஸ் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறீங்க, அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தந்த சேல்ஸு, அதுக்கு தந்த ப்ராஃபிட் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், உங்களுக்கு அந்தஸ்து, வருமானங்கள் கூடும். அது இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உண்டு. ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பணம் தேருமா? கண்டிப்பாக கிடைக்கும். லாட்டரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமா? முயற்சி பண்ணி பாருங்கள். ரேஸில் எதாவது பணத்தை போட்டால் தேருமானா மினிமமாக எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். யூக வணிகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். பரவாயில்லைங்கிறதுக்காக விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்பட்டு பெருசாக லோன் வாங்கிறாதீங்க. இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான், அதனால் எகைன் அண்ட் எகைன் எப்பயுமே ட்ரை பண்ணணும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், எல்லா விதமான உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் நார்மலாக இருக்குது. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் வேலை வாய்ப்புகளில் இருக்கீங்க, ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கும். ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ நான் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், கிடைக்குமானா இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். உங்களுடைய எனிமிகள் யாராக இருந்தாலும் எதிரிகள் ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் வீட்டில் ரொம்ப நாளாக வளர்க்கக்கூடிய பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு வளர்ப்பதற்கான வாய்ப்பு, நல்ல ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அமைவதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமாள் அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அதெல்லாமே சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாகவும் இருக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும். கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ வருமானங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, ஏதாவது புதுசாக அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் எல்லா விதமான யூக வணிகங்கள், அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். தேவையற்ற அன்வான்ட் திங்கிங்கை அவாய்ட் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சுறுசுறுப்பாக இருங்க. இது அடுத்து ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யாரை பெருசாக நம்பியிருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் இந்த காலங்களில் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைக்கும். ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் பிப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து இருக்குது. வேலையில் இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ அரியர்ஸோ கிடைக்கும். நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற லோன் அப்ளை பண்ணால் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் பிப்ரவரி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்திலே குரு, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருப்பதற்கான சுச்சுவேஷன், வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் சிராவண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஆக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. பொறுமை, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, அதனால் இம்யூனிட்டியை அதிகப்படுத்துங்க பவரை, இதெல்லாமே ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் வெளியூரில் வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் கஷ்டப்பட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ ஒரு இடைக்கு ரெண்டு தடவை எஃபர்ட் கொடுங்க, எல்லா விஷயத்துலையும் ஜெயிப்பீங்க. இந்த மாதம் முழுவதுமே முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? நீங்கள் மகர ராசிலே கும்பராசிலே பிறந்துருங்க. ஆனால் நட்சத்திரம் அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. பொருளாதாரம் நல்லா இருக்குது. கையில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, குறிப்பாக வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஆல்ரெடி அஃபைரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதுலேயும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தேவையில்லாத குழப்பங்கள் சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான சுச்சுவேஷன் உருவாகும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரோடெல்லாம் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோட டைரக்ட் கம்யூனிகேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நினச்சது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் அனுகிரகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. குறிப்பாக பிப்ரவரி மூணாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு, ஜாபில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடை இருக்கிறவங்களுக்கு வேலையில் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களா கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நான் சொன்ன மாதிரி லோன் வாங்கி பிப்ரவரி மூணுக்கு அப்புறம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. உங்களுடைய எதிரிகள் டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. ஏதாவது காம்பரேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க வழக்குகளில் விடுவதற்கு ஜெயிப்பதற்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை எதிர்பார்க்குறேன், இது வரைக்கும் எனக்கு நல்ல வேலையாட்கள் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு வேலையாட்கள் அமைவதற்கான வாய்ப்புகள். அது இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்ல ஒரு வேலை ஜாப் அமையலைங்கிறவங்களுக்கு அமைவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இல்லையா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிஸ்னஸ் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, உங்களுக்கு பிஸ்னஸின் மூலமாக யாரெல்லாம் லாபத்தை அடையணுன்னு இருக்கோ கண்டிப்பாக உண்டு.
இது வரைக்கும் டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு, மேரேஜே வேணான் இருந்தவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் வர்றதுக்கான சுச்சுவேஷன் இல்லை. இந்த மாதம் முழுவதுமே விநாயகரையும் காளியும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.